என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எல்லாபுரம் ஒன்றியத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 12 கோடி மதிப்பீட்டில் 310 பயனாளிகளுக்கு பணி உத்தரவு ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர்கள் டி.ஜே. கோவிந்தராஜன், ஆ. கிருஷ்ணசாமி ஆகியோர் வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட 53 ஊராட்சிகளில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் சுமார் 12 கோடி மதிப்பீட்டில் 310 பயனாளிகளுக்கு வீடுகள் கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் அருகே எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் பி.ஜே. மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி.ஜே. கோவிந்தராஜன் மற்றும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 310 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினர்.
இருக்கிறேன். அவன் குப்பையெல்லாம் என் கூரை மேல போடுறான் ஐயா. மெட்ராஸ்ல அடுக்குமாடி குடியிருப்பு உருவாக்கி, குடிசை மாற்று வாரியம் உருவாக்கி, இவனை எட்டாவது மாடியில எடுத்து போய் உட்கார வச்சாரு. அவன் மூணாவது ரெண்டாவது மாடியில தான் இருந்தான். இவன் குப்பையை அங்க போட்டான். சரியா போச்சா? அதான் கலைஞர். சரி, தந்தை சொன்னாலும் சரி, சகோதரன் சொன்னாலும் சரி, சகோதரி சொன்னாலும் சரி, நீ உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று நினைத்தால் உனக்கு மாதம் 1000 ரூபாய் பணம் கொடுத்து புதுமை பெண் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு 35% அதிகமாக பெண்கள் உயர்கல்வி படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
செல்வி மாரிமுத்து.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.